நீங்கள் நிறைய பழைய மாளிகைகளை, பழைய வீடுகளை, பழைய மனிதர்களுடைய புகைப்படங்களை பார்க்கும் போதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஒன்றும் ஆயிட்டாங்க. அந்த வீடுகளை கடந்து போகும்போதெல்லாம் நமக்கு மனதில் துக்கம் வரும். இவ்வளவு பெரிய வீடு அது, இந்த வீட்டில் வசித்த மனிதர்கள், அவருடைய சந்தோஷம், சிரிப்பொலி எல்லாம் இல்லை. யாருக்கும் காலம் எந்த சலுகையும் காட்டாது. அது கடந்து செல்லும் போது உங்களை அடித்து செல்ல போகிறது என்றால் அடித்து போய்கிட்டே இருக்கும். அப்படி இந்த ஞானத்தை தேடி சென்றவனுடைய பாதையில் போயிட்டே இருக்கான். இவன் இளமையில் பார்த்தான் ஒரு பெண்ணை. அவள் ஒரு நடனக்காரி, மிக அழகான பெண். அவள் பல்லக்கில் வருவதை பார்ப்பதற்கு அவ்வளவு பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. அவள் ஒரு பேர் அழகி. அவளுடைய லக்னோவில் இருக்கக்கூடிய அவளுடைய ஆடல் அரங்கத்தில் நாடகம் பார்ப்பதற்கு அவ்வளவு வசதியானவர்கள் வருவாங்க. அவளுடைய கடைக்கண் கணக்கு தெரிந்து விடாதான்னு நினைப்பாங்க. அவ்வளவு ஒரு அழகி அவள். அவள் சொல்றா, என் வீட்டின் வாசலில் யானை இருக்கும், எப்போதும் பல்லக்கில் தான் வருவேன், வீட்டில் தங்க காசுகளை என் முன்னால் இறைப்பார்கள் என்று. அவ்வளவு ஒரு யவனத்தோடும் அவ்வளவு பேரழகோடும் இளமையோடும் இருந்த பெண் 2-3 அத்தியாயம் தாண்டினால் அதே ஒரு ஆள் நடந்து போவான். நடந்து போகும்போது ஒரு பெண், அதுவும் என்ன மாதிரியான பெண், வாழ்வில் நொடித்து ஒன்றுமில்லாமல் போய் கிழிந்த ஆடைகளை உடுத்தி வயதாகி பல் உதிர்ந்து இந்த வாழ்க்கையினுடைய கடந்த கால துயரங்களை எல்லாம் மறக்க வேண்டும் என்பதற்காக போதை மருந்து, அபின் அப்படின்னு சொல்லக்கூடிய போதை மருந்தை வாங்கி சாப்பிட்டுட்டு பழசு ஞாபகமே படுத்தக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அதை உண்டுகிட்டு தெருவில் போகிறவரிடமெல்லாம் கை நீட்டி காசு கேட்கிறார். அப்படி ஒரு பெண் காசு கேட்கும்போது இந்த கதையின் முன்னால் இவளை பார்ப்பதற்காக இளமையில் நின்ற வரிசையில் நின்ற ஒருவன் இப்ப கடந்து போறான். அவனுக்கும் வயசாயிருச்சு. அவன் அந்த குரலை கேட்கிறான். இந்த நம்மிடம் காசு வேண்டும் என்று கேட்கக்கூடிய குரலை எங்கோ கேட்டிருக்குமே, இது யாரோ ஒருவருடைய குரலாயிட்டேன்னு அவளை பக்கத்தில் வர சொல்லி பார்க்குறான். இங்கே வாமா அப்படின்னு. அந்த கிழவி வந்து நிற்கிறான். அவளிடம் கேட்கிறான், அந்த புகழ்பெற்ற ஆடல் அழகி சம்பா நீதானா அப்படின்னு. அவள் சொல்றா, அதெல்லாம் நினைவுபடுத்தாத, நான் தான் அவள், லக்னோவிலேயே மிகப்பெரிய பாடகி, மிகப்பெரிய ஆடல் அரசி, அந்த நகரமே என்னை காண காத்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த வாழ்க்கை எவ்வளவு இரக்கமற்றது பாரு, எல்லாவற்றையும் பறித்து கொண்டு என்னை வீதியில் தள்ளி வெறும் கையோடு உன் முன்னால் காசு கேட்டு நிற்கிறது. ஆனால் நான் அந்த கடந்த காலத்தை எல்லாம் இனிமேல் நினைத்து பார்க்க கூட மாட்டேன், மாட்டால் என்னால் வாழ முடியாது. இந்த நாவலை படித்துக் கொண்டிருக்கும் போது அப்படியே அந்த வரியோடு நான் படிப்பை நிறுத்திடுவேன். நிறுத்திட்டு என்னன்னா, உண்மையில் நீங்கள் கடந்த காலத்தை திரும்ப ஒரு முறை போய் வாழ முடியும் என்றால் எப்படி இருக்கும்? பலருக்கும் வேண்டாம் என்று தான் தோணும். நல்ல வேளை வந்துட்டோம். சிலருக்கு ஐயோ அந்த காலம் போல உண்டா, அந்த வாழ்க்கை போல உண்டா, அந்த இனிய நினைவு போல உண்டா, அதெல்லாம் போய்விட்டதே என்று வருந்துகிறோம். அவளும் அப்படித்தான் வருந்துறா. வருந்திட்டு அவள் சொல்லுகிறாள், நீ என்னை இளமையில் பார்த்திருக்கிறாயா என்று. அவன் சொன்னா, உன்னுடைய வீட்டினுடைய வாசலில் வரிசையில் நின்றவர்களில் நானும் ஒருவன். ஒரு முறை உன்னை பார்த்து விட முடியாதான் நினைத்தேன். ஆனால் இன்றைக்கு உன்னை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. இதுதானா வாழ்க்கை?
இவ்வளவுதானா அழகு? பேரழகிகளுக்கே இதுதான் வாழ்க்கை என்றால் ஒரு சாமானியனுக்கு எது வாழ்க்கை? அவன் சொல்லிட்டு ஒண்ணுமே கேட்கல. அவ வந்து சும்மா காசு கேட்கிறா, சில்லறை காசு கொடுங்க. இவன் கை பணத்தை அப்படியே எடுத்து அவ கையில கொடுக்குறான். அவள் வாங்கிவிட்டு அந்த பணத்தை பார்க்கும்போது இந்த எழுத்தாளர் எழுதுகிறார், அவளால் நம்பவே முடியவில்லை. நான் கேட்டது ஒரு சில்லறை காசுகள், யாரோ ஒருவர் முழு பணத்தையே என் கையில் கொடுத்துட்டு போறார். இதை பெருந்தன்மை என்பது நினைப்பதா, அல்லது என் கடந்த காலம்தான் இந்த மனிதன் வடிவில் திரும்ப வந்து எனக்கு கொடுத்துட்டு போதா? உண்மையில் கடந்த காலம்தான் அவளுக்கு உன் புகழும் பேரும் அழகும் மறைந்திருல்ல, உன்னை விட்டு போயிருக்கலாம், ஆனால் யார் நினைவிலோ இருக்கிறது. நீங்கள் ஒரு இந்திய நாவலை படிக்க தொடங்கும் போது இந்தியாவினுடைய வேறு வேறு காலகட்ட வாழ்க்கையை, வேறு வேறு பிரதேசத்தில் வசித்தவர்களை, அங்கு மக்கள் சந்தித்த துயரங்களை, இந்தியாவில் நடந்த அரசியல் மாற்றத்தை, போராட்டங்களை, வீழ்ச்சியை, வெற்றியை எல்லாம் இந்திய நாவல்கள் பேசுகின்றன. நான் என்னுடைய 20 வயதுகளில் இந்த ஒரு கிராமத்தினுடைய, என்னுடைய கிராமத்தினுடைய நூலகத்தில் அமர்ந்த அந்த நூலகத்தினுடைய 2 அடுக்குகளில் இந்த நாவல்கள் எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் எடுத்துகிட்டு போய் வீட்டில் உட்காந்து படிப்பேன். வங்கத்தினுடைய நாவல்கள் படிப்பேன், மராத்தி நாவல்கள் படிப்பேன், பஞ்சாபி நாவல் படிப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாநிலத்திற்குள் சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து அவர்களோடு தங்கி வந்தது போன்ற ஒரு அனுபவத்தை அது தரும். நிறைய நேரங்களில் அவர்களுடைய வாழ்க்கையை பழக்கும் போது இது நம்ம வாழ்க்கையாச்சே, இங்கே நடக்கிறதே, என் ஊரில் இருக்கிறதே, எனக்கு தெரியுமே, ஆனால் வங்கத்தில் நடப்பது போலல்லவா எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, வாழ்க்கை இடம்தான், பேர்தான் மாறி இருக்கிறதே ஒரே வாழ்க்கை தான், ஒரே கஷ்டங்கள் தான், ஒரே போல பிரச்சனைகள் தான், தீர்வுகள் தான் மாநிலத்துக்கு தக்க வேறையா இருக்கு. மனிதர்கள் தான் தீர்வுகளை வேறு விதமாக மாற்றிக்கொள்கிறார்கள்னு தெரிஞ்சது. அப்படி நான் படித்த எல்லா நாவல்களையும் பின்பு நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிக்க தொடங்கி என் வீட்டிலே நான் இந்திய இலக்கியத்துக்கென்று ஒரு பெரிய நூலகத்தினுடைய ஒரு பிரிவையே வைத்திருக்கிறேன். அதில் நிறைய நாவல்கள் இருக்கு. அப்பப்போ எனக்கு எப்பெல்லாம் வந்து நான் படிக்கணும்னு விரும்புகிறேன்னா ஏதோ ஒரு நாவலை எடுப்பேன், திரும்பி படிப்பேன். 20 வயதில் நான் ஒரு நாவலை படித்த போது அடைந்த அதே வியப்பை இப்பவும் அடைகிறேன். அந்த நாவல் பழைய நாவலாக மாறவே இல்லை. 30 ஆண்டுகள் எனக்குத்தான் வயது கடந்திருக்கிறதே தவிர நாவல் அப்படி இருக்கு. நான் படிப்பதற்கு, நான் பிறப்பதற்கு முன்னால் எழுதப்பட்ட நாவல்கள் அது. எப்படி அந்த நாவலுக்கு இருக்கிறது என்றால், நாவலுக்குள் இருக்கக்கூடிய உயிரோட்டம், அதனுடைய ஜீவன் அப்படி இருக்கு. வெளிச்சம் போன்றதுதான். வெளிச்சத்திற்கு வயதாவதே கிடையாது. எந்த சுடருக்கும் அந்த சுடரை பார்த்து இத்தனை வயது அந்த சுடருக்கு என்று கண்டுபிடிக்க முடியாது. அப்படி நாவலுக்குள் ஒரு சுடர் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது, ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. நான் படிக்கும் போதெல்லாம் அந்த வெளிச்சத்தில் தான் அந்த மனிதர்களை பார்க்கிறேன்.
அப்படி என் விருப்பத்திற்குரிய நிறைய நாவல்கள் இப்போதும் மறுபதிப்பு கண்டு வெவ்வேறு பதிப்பகங்களில் அச்சிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த நாவல்களையெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும். அந்த நாவல்கள் எல்லாம் உங்கள் வீட்டிலும் இருக்க வேண்டும். நீங்கள் படிப்பதோடு அந்த நாவல்களை இன்னொரு தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு தலைப்பில் பேசலாம் என்று நினைத்தேன். குறிப்பாக நீங்கள் சொல்வதாக இருந்தால் வங்கத்திலிருந்தே தொடங்குவோம். வங்கத்தில் தாகூர் மிகச்சிறந்த கவிஞர். ஆனால் அவர் ஒரு நல்ல நாவலாசிரியர். மிகச்சிறந்த நாவல்களை எழுதியிருக்கிறார். இந்தியாவினுடைய புகழ்பெற்ற இயக்குனர் சத்யஜித் ரே, அவருடைய முதல் படம் பதேர் பாஞ்சாலின்னு ஒரு திரைப்படம் எழுதார். அந்த பதேர் பாஞ்சாலிங்கிற திரைப்படம் விபூதி பூஷன் பந்தோபாத்தியா என்பவர் எழுதிய நாவல், தமிழில் கிடைக்குது. நீங்கள் பதேர் பாஞ்சாலி என்ற ஒரு நாவலை வாங்கி படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் அது திரைப்படமாக இருக்கு, திரைப்படத்தை பாருங்கள். உங்களுக்கு தெரியும் இந்த திரைப்படம் எவ்வளவு மேதமையால் எடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த எழுத்தாளன் அதை விட பல மடங்கு எவ்வளவு எழுதியிருக்கிறார் அப்படின்னு. அப்படின்னா ஒரு பதேர் பாஞ்சாலி நாவல் தமிழிலேயே வாசிக்க கிடைக்கிறது. அது இந்தியாவினுடைய தேசிய விருது பெற்ற திரைப்படம் மட்டுமல்ல, உலகம் முழுக்க பேர் வாங்கி கொடுத்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு மூலமாக இருந்த நாவல் நமக்கு தமிழில் கிடைக்கிறது. நீலகண்ட பறவையை தேடி என்ற ஒரு நாவல் இருக்கு. நேஷனல் புக் ட்ரஸ்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் அந்த புத்தகத்தை நீங்கள் பார்த்தால் உடனே வாங்கிருங்க. ஏனென்றால் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான நாவல்களில் ஒரு நாவல் நீலகண்ட பறவையை தேடி. அதை எழுதியவருடைய பெயர் அதின் பந்தோபாத்தியாயா. அவர் அதை ஒரு சிறுகதைகளாக எழுதினார். 20 சிறுகதைகளை எழுதி பின்பு அதை ஒரு நாவலாக மாற்றி எழுதினார். அந்த நாவலை போல வியப்பூட்டக்கூடிய ஒரு நாவலை நான் படித்ததே கிடையாது. நாவல் ஒரு வங்காளத்தினுடைய கிராமத்தில் நடக்கிறது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் வசதியானவர், வெளிநாட்டு பெண் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறார், காதலிக்கிறார். அந்த காதல் நிறைவேறாமல் போய் அதில் பித்து மனநிலை கொண்டு அந்த பித்தினுடைய வடிவமாக காதலையே ஒரு நீலகண்ட பறவையாக காணுகிறார். அந்த பறவை அவர் கண்ணுக்கு மட்டும் தெரிகிறது, அவரால் மட்டுமே பார்க்க முடிகிறது. காதல் என்ற ஒரு நீலகண்ட பறவையை பற்றிய அந்த நாவல் என்பது தமிழில் நான் அல்ல, என் முன்னோடிகள் அத்தனை படைப்பாளிகளும் வியந்து பேசுகிற நாவல் அது. இனி வரப்போகிற ஒரு படைப்பாளி யாராவது ஒருவர் நாவல் எழுத விரும்பினாலும் அவர் நீலகண்ட பறவையை படிங்கன்னு சொல்லுவேன். இன்னொரு நாவல் இருக்கிறது நண்பர்களே, அது 2500 வருட இந்திய வரலாறை ஒரே நாவலில் படிக்கலாம். அந்த ஒரு நாவலை நீங்கள் படித்தால் 2000 ஆண்டுகள் அந்த நாவலுக்குள்ளாடி இருக்கு. அது எப்படி இருக்கு? நான் வரலாறை படித்தவன் என்ற முறையில் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், எவ்வளவு இந்தியாவில் நடந்திருக்கு. ஆனால் அத்தனையும் ஒருவர் ஒரே நாவலுக்குள் அப்படியே கொண்டு போறார். அவர் சொல்லுகிறார், அந்த நாவலுடைய பெயர் அக்னி நதி. அந்த நாவல் சாகித்ய அகாடமி வெளியிட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நாவலை எழுதியவருடைய பெயர் குர் அதுல்துன் ஜன் ஹைதர் அப்படின்னு ஒரு பெண் எழுத்தாளர். அவங்க உருது மொழியில எழுதியிருக்காங்க அந்த நாவலை.
இந்த அக்னி நதியினுடைய நாவலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, காலம் என்ற ஒரு பெரிய நதி தான் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த காலம் என்ற நதியினுடைய படித்துறைகளில் வேறு வேறு படித்துறைகளில் வேறு வேறு மாநிலத்தில் நாம் வசிக்கிறோம். அந்த நதி முடிவில்லாமல் ஓடிட்டே இருக்கு. அந்த நாவல் எங்கே தொடங்குகிறது? புத்தர் இறந்து 80 ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த நாவல் தொடங்குகிறது. புத்தரனுடைய புகழ் இந்தியா பூரா பரவ தொடங்குகிறது. எல்லோரும் புத்த சங்கத்தில் சேர்கிறார்கள். ஏராளமான பேர் புத்தரை பற்றி பேசுகிறாங்கிற போது ஒரு இளைஞன், அவன் பெயர் கௌதம நீலாம்பரன் சொல்லப்படக்கூடிய இளைஞன், அவன் புத்தனுடைய பாதையில் நடந்து தானும் ஒரு துறவியாகி புத்த பிக்குவாக விரும்பி போகிற ஒரு இளைஞன். அந்த நாவலுடைய முதல் வரியிலேயே அந்த கௌதம நீலாம்பரன் சிராவஸ்திங்கிற நகரத்துக்கு போவதில் தான் தொடங்குகிறது. அந்த சிராவஸ்திக்கு போகக்கூடிய கௌதம நீலாம்பரன் எல்லோரையும் பார்க்கிறான், தத்துவ விவாதம் பண்ணுகிறான், பௌத்தரை பற்றி பேசுகிற விஷயத்தில் எல்லாம் ஈடுபடுகிறான். அவனுக்கு தெரிகிறது என்ன அப்படின்னா, இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் 65 சமயங்கள் இருந்தது. ஒன்று இரண்டு அல்ல, 66வதாக புதிய சமயம் உருவாகியிருக்கிறது. அதன் பெயர் புத்தர் உருவாக்கிய சமயம் என்கிறார்கள். அந்த நாவலையே என்னன்னா, தொடங்கிய உடனே ஒரு விவாதத்துக்கு போயிடும். அந்த நாவலில் ஒருவர் சொல்லுகிறார், இந்த புத்தர் ஒரு மோசமான மனிதர், இவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோங்கிறார். இவன் கேட்கிறான், ஏன் புத்தர் மீது உங்களுக்கு கோபம்? அதற்கு அவர் சொல்லுகிறார், புத்தரை நம்பி இந்த பெண்கள் வீட்டை விட்டுவிட்டு துறவத்திற்கு போகிறார்கள். வசதியான பெண் வீட்டை சேர்ந்த பெண் தன்னுடைய தலையை எல்லாம் மொட்டை எடுத்துக்கொண்டு துறவு வாழ்க்கைக்கு போகிறாள். நான் கேள்விப்பட்டேன், ஒரு மகாராணியே தன்னுடைய அரண்மனையை விட்டு வெளியேறி புத்த சங்கத்தில் சேர்ந்து துறவியாகிறாளாமே. இந்த பெண்களுக்கு அப்படி என்னதான் புத்தர் தருகிறார்? எந்த ஞானத்தை பெண்கள் புத்தரிடமிருந்து பெறுகிறார்கள் என்று தெரியவில்லை. நாங்கள் எவ்வளவு உயர்வான விஷயங்களை எல்லாம் சொல்கிறோம், எங்களை விட புத்தர் ஏன் உயர்வானவராக அவர்களுக்கு தெரிகிறார் என்ற போது அந்த கௌதம நீலாம்பரனே சொல்கிறார், நீங்கள் தராத சுதந்திரத்தை புத்தர் அவர்களுக்கு தருகிறார். சுய சிந்தனை உள்ளவர்களாக அவர்களை நினைக்கிறார். இன்னும் ஒன்று புத்தர் சொல்கிறார், ஆண் பெண் என்றெல்லாம் பேதம் இல்லை. சுதந்திரத்தினுடைய பாதையில், ஞானத்தினுடைய பாதையில் நடக்க விரும்புபவர்கள் யாராக இருந்தாலும் தன்னை பின்தொடரலாம் என்று சொல்கிறார். இந்த பெண்கள் ஒன்றும் ஏமாந்தவர் பின்னால் போகவில்லை, அறிந்து சுய முடிவெடுத்து இந்த வாழ்வினுடைய எல்லா இன்பங்களையும் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டல்லவா புத்தரின் பின்னால் போகிறார்கள் என்று. அன்று அல்ல, உலகம் முழுவதும் இன்றும் பெண்கள் தான் புத்தரை நோக்கி முதல்ல போறாங்க. அவர்களுக்கு தெரிகிறது புத்தரிடம் இருக்கக்கூடிய கருணையும் அன்பும் ஞானமும் வெறும் ஒரு ஞானியிடம் தெரியக்கூடிய குணங்கள் மட்டுமல்ல, அது ஒரு உலகத்திற்கே வழிகாட்டுகிற வெளிச்சம் என்று.
அந்த நாவலில் கௌதம நீலாம்பரன் சொல்லுவான், இன்று நீங்கள் பார்ப்பது இதனுடைய தொடக்கம்தான். உலகில் இன்னும் புத்தர் நீண்ட தூரம் போக போகிறார், நிறைய இடங்களை சென்று சேரப்போகிறார் என்று. அது உண்மை. இன்று நீங்கள் ஜப்பானுக்கு போனால், சைனாவுக்கு போனால், கொரியாவிற்கு போனால், மலேயாவுக்கு போனால், எங்கு பார்த்தாலும் புத்த ஆலயங்கள், புத்தருடையது. இந்தியாவிலே கூட இந்த நூற்றாண்டில் மிக அதிகமாக புத்தரை பேசுகிறோம். அதிலும் குறிப்பாக கடந்த 2000க்கு அப்புறம் இந்தியாவில் ஒரு அலை என பௌத்தமும் பௌத்தம் சார்ந்த கருத்துக்களும் மேலோங்கி வந்திருக்கு. ஏனென்றால் பௌத்தம் சாதி சமய பிரிவினைகள் எல்லாம் வேண்டாம் என்கிறது. நமக்குள் இருக்கக்கூடிய அறிவு விவாதத்தை முதன்மைப்படுத்துகிறது. அதைத்தான் அக்னி நதியில் வரக்கூடிய கௌதம நீலாம்பரனும் முன்வைக்கிறான். அவனும் பேசுறான். அந்த நகரத்தில், அந்த சிராவஸ்தி என்று சொல்லப்படக்கூடிய நகரத்தை நோக்கி போறாங்க. அங்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் இவர்கள் வாழ்க்கை மாறும் போதும் இப்படி ஒருத்தன் வரான், வந்து அவன் ஞானியாக பாதையில் நடந்து நட்பை பெற்று வழியில் பெண்களை பார்த்து அந்த பெண்ணோட காதலுற்று அவன் போகிறான். அப்படியே ஒரு மடிப்பு போல, ஒரு அலை உள்ளே வந்து திரும்பி போவது போல இவர்கள் வாழ்க்கை மறைந்து இன்னொருவருடைய வாழ்க்கை வந்துடும். அந்த நாவல் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஒரு தேர்ந்த கையால் தான் அப்படியெல்லாம் ஒரு நாவல் எழுத முடியும். அந்த குரு அதுல்துன் ஜன் ஹைதர்ங்கிற அந்த அம்மா ஆக்ஸ்போர்டில் படித்தவங்க. அவருடைய தந்தை தாய் இருவருமே எழுத்தாளர்கள். அவர்கள் வீட்டில் இவரை வெளிநாட்டில் அனுப்பி படிக்க வைத்திருக்கிறார். உருது இலக்கியத்தினுடைய மகத்தான படைப்பாளி அவர். நோபல் ஞானபீட பரிசு பெற்றிருக்கிறார். இந்த நாவல் இந்தியாவினுடைய எல்லா மொழிகளிலும் வந்திருக்கு. ஒரு ஞானத்தை தேடி புறப்பட்ட ஒருவன் முதல் அத்தியாயத்தில் அவன் கதாநாயகனாக போறான். அவன் கண்கள் வழியாக அந்த நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டினுடைய மனிதர்கள் சொல்லப்படுகிறார்கள். 2-3 அத்தியாயங்கள் கடந்தால் அவன் முதுமையில் அடையாளமற்றவனாக இன்னொரு படித்துறையில் நின்றிருப்பான். யாரோ ஒருவர் கடந்து போகும்போது கேட்பாங்க, உங்க பேரு அப்படின்னு. அந்த பேரை சொல்லுவான். ஒரு காலத்தில் இவன் இவனுடைய பயணத்தில் இருந்தான், இன்று இவனை கடந்து போகிற தலைமுறை வந்துருச்சு. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் எவ்வளவுதான் ஞானம் பெற்றவராக இருந்தாலும், எவ்வளவு பெரியவராக இருந்தாலும், காலம் உங்களை உங்களுக்கான இடத்தில் கொண்டு போய் ஒரு இடத்துல கரை சேர்த்துட்டு போய்கிட்டே இருக்கும். நீங்கள் நிறைய பழைய மாளிகைகளை, பழைய வீடுகளை, பழைய மனிதர்களுடைய புகைப்படங்களை பார்க்கும் போதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஒன்றும் ஆயிட்டாங்க. அந்த வீடுகளை கடந்து போகும்போதெல்லாம் நமக்கு மனதில் துக்கம் வரும். இவ்வளவு பெரிய வீடு அது, இந்த வீட்டில் வசித்த மனிதர்கள், அவருடைய சந்தோஷம், சிரிப்பொலி எல்லாம் இல்லை. யாருக்கும் காலம் எந்த சலுகையும் காட்டாது. அது கடந்து செல்லும் போது உங்களை அடித்து செல்ல போகிறது என்றால் அடித்து போய்கிட்டே இருக்கும். அப்படி இந்த ஞானத்தை தேடி சென்றவனுடைய பாதையில் போயிட்டே இருக்காங்க.
இவன் இளமையில் பார்த்தான் ஒரு பெண்ணை. அவள் ஒரு நடனக்காரி, மிக அழகான பெண். அவள் பல்லக்கில் வருவதை பார்ப்பதற்கு அவ்வளவு பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. அவள் ஒரு பேர் அழகி. அவளுடைய லக்னோவில் இருக்கக்கூடிய அவளுடைய ஆடல் அரங்கத்தில் நாடகம் பார்ப்பதற்கு அவ்வளவு வசதியானவர்கள் வருவாங்க. அவளுடைய கடைக்கண் கணக்கு தெரிந்து விடாதான்னு நினைப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகி அவள். அவள் சொல்றா, என் வீட்டின் வாசலில் யானை இருக்கும், எப்போதும் பல்லக்கில் தான் வருவேன், வீட்டில் தங்க காசுகளை என் முன்னால் இறைப்பார்கள் என்று. அவ்வளவு ஒரு யவனத்தோடும் அவ்வளவு பேரழகோடும் இளமையோடும் இருந்த பெண் 2-3 அத்தியாயம் தாண்டினால் அதே ஒரு ஆள் நடந்து போவா. நடந்து போகும்போது ஒரு பெண், அதுவும் என்ன மாதிரியான பெண், வாழ்வில் நொடித்து ஒன்றுமில்லாமல் போய் கிழிந்த ஆடைகளை உடுத்தி வயதாகி பல் உதிர்ந்து இந்த வாழ்க்கையினுடைய கடந்த கால துயரங்களை எல்லாம் மறக்க வேண்டும் என்பதற்காக போதை மருந்து, அபின் அப்படின்னு சொல்லக்கூடிய போதை மருந்தை வாங்கி சாப்பிட்டுட்டு பழசு ஞாபகமே படுத்தக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அதை உண்டுகிட்டு தெருவில் போகிறவரிடமெல்லாம் கை நீட்டி காசு கேட்கிறார். அப்படி ஒரு பெண் காசு கேட்கும்போது இந்த கதையின் முன்னால் இவளை பார்ப்பதற்காக இளமையில் நின்ற வரிசையில் நின்ற ஒருவன் இப்ப கடந்து போறான். அவனுக்கும் வயசாயிருச்சு. அவன் அந்த குரலை கேட்கிறான். இந்த நம்மிடம் காசு வேண்டும் என்று கேட்கக்கூடிய குரலை எங்கோ கேட்டிருக்குமே, இது யாரோ ஒருவருடைய குரலாயிட்டேன்னு அவளை பக்கத்தில் வர சொல்லி பார்க்குறான். இங்கே வாமா அப்படின்னு. அந்த கிழவி வந்து நிற்கிறான். அவளிடம் கேட்கிறான், அந்த புகழ்பெற்ற ஆடல் அழகி சம்பா நீதானா அப்படின்னு. அவள் சொல்றா, அதெல்லாம் நினைவுபடுத்தாத, நான் தான் அவள், லக்னோவிலேயே மிகப்பெரிய பாடகி, மிகப்பெரிய ஆடல் அரசி, அந்த நகரமே என்னை காண காத்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த வாழ்க்கை எவ்வளவு இரக்கமற்றது பாரு, எல்லாவற்றையும் பறித்து கொண்டு என்னை வீதியில் தள்ளி வெறும் கையோடு உன் முன்னால் காசு கேட்டு நிற்கிறது. ஆனால் நான் அந்த கடந்த காலத்தை எல்லாம் இனிமேல் நினைத்து பார்க்க கூட மாட்டேன், மாட்டால் என்னால் வாழ முடியாது. இந்த நாவலை படித்துக் கொண்டிருக்கும் போது அப்படியே அந்த வரியோடு நான் படிப்பை நிறுத்திடுவேன். நிறுத்திட்டு என்னன்னா, உண்மையில் நீங்கள் கடந்த காலத்தை திரும்ப ஒரு முறை போய் வாழ முடியும் என்றால் எப்படி இருக்கும்? பலருக்கும் வேண்டாம் என்று தான் தோணும். நல்ல வேளை வந்துட்டோம். சிலருக்கு ஐயோ அந்த காலம் போல உண்டா, அந்த வாழ்க்கை போல உண்டா, அந்த இனிய நினைவு போல உண்டா, அதெல்லாம் போய்விட்டதே என்று வருந்துகிறோம். அவளும் அப்படித்தான் வருந்துறா. வருந்திட்டு அவள் சொல்லுகிறாள், நீ என்னை இளமையில் பார்த்திருக்கிறாயா என்று. அவன் சொன்னா, உன்னுடைய வீட்டினுடைய வாசலில் வரிசையில் நின்றவர்களில் நானும் ஒருவன். ஒரு முறை உன்னை பார்த்து விட முடியாதான் நினைத்தேன். ஆனால் இன்றைக்கு உன்னை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. இதுதானா வாழ்க்கை? இவ்வளவுதானா அழகு? பேரழகிகளுக்கே இதுதான் வாழ்க்கை என்றால் ஒரு சாமானியனுக்கு எது வாழ்க்கை? அவன் சொல்லிட்டு ஒண்ணுமே கேட்கல. அவ சும்மா காசு கேட்கிறா, சில்லறை காசு கொடுங்க. இவன் கை பணத்தை அப்படியே எடுத்து அவ கையில கொடுக்குறான். அவள் வாங்கிவிட்டு அந்த பணத்தை பார்க்கும்போது இந்த எழுத்தாளர் எழுதுகிறார், அவளால் நம்பவே முடியவில்லை.
நான் கேட்டது ஒரு சில்லறை காசுகள், யாரோ ஒருவர் முழு பணத்தையே என் கையில் கொடுத்துட்டு போறார். இதை பெருந்தன்மை என்பது நினைப்பதா, அல்லது என் கடந்த காலம்தான் இந்த மனிதன் வடிவில் திரும்ப வந்து எனக்கு கொடுத்துட்டு போதா? உண்மையில் கடந்த காலம்தான் அவளுக்கு உன் புகழும் பேரும் அழகும் மறைந்திருல்ல, உன்னை விட்டு போயிருக்கலாம். ஆனால் யார் நினைவிலோ இருக்கிறது, யார் நினைவிலோ அந்த பெண் அப்படி வயது மாறாமல் அழகு மாறாமல் அப்படி இருக்கிறார். அவன் கொடுத்த பணத்தை கொண்டு இவள் ஒரு நிமிடம் பார்க்கிறாள், இது என்னுடைய கடந்த காலம் எனக்கு கை நீட்டி கொடுத்த பரிசு. உடனே நான் என்ன பண்ணோம், உடனே நான் என்னை மறப்பதற்கு திரும்ப அபினை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு மூலையில போய் படுத்துக்கணும். இப்ப இது நடந்துருச்சுங்கிறதுக்காக எனக்கு திரும்பி கடந்த காலம் கிடைக்கிறார். அவள் போன பிறகு இவன் நினைக்கிறான், இந்த வாழ்க்கையில் எதை எதையோ தேடினோம், எதை எதையோ அடைந்தோம், எதை எதையோ பார்த்தோம். ஆனால் இந்த ஒரே ஒரு காட்சி நமக்கு ஒரு உண்மையை சொல்லிருச்சு, எல்லாமும் நிலையற்றது, எதுவும் இந்த பூமியில் நிலையானதில்லை, எல்லாம் அழிந்து போகும், எல்லா யவ்வனங்களும் உலகிலிருந்து விடைபெறும் என்றால் இந்த வாழ்க்கை என்ன? அவர் ஒரு தத்துவத்தை பேசவில்லை, ஆனால் வாழ்வினுடைய உண்மையை நமக்கு சுட்டி காட்டுகிறார். இதுதான் நண்பர்களே வாழ்க்கை. இப்படி ஒரு நாவலில் பேசப்பட்ட விஷயத்தை தனியாக தத்துவம் பேசுகிறது, தனியாக சமயம் பேசுகிறது, தனியாக ஆன்மீகவாதிகள் எடுத்து சொல்கிறார்கள். ஆனால் நாவலை எழுதிய பெண் இங்கே தொடங்கி, இங்கே புத்தரில் தொடங்கி இப்படி ஒரு வாழ்க்கையை சொல்லி உடனே இங்கே அப்படியே ஒரு சோகத்தில் முடிச்சிடல, அடுத்த காலம் மாறுகிறது. அப்படி தொடங்கி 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 அலை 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 என மாறி வந்து இந்திய சுதந்திர போராட்டம் வரைக்கும் வருது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் எழுச்சி கொண்ட ஒரு இளைஞன் வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறான், போராடுகிறான், மக்களை திரட்டுகிறான், சுதந்திரத்தின் பெயரான். அவன் பெயரும் நாவலில் முதலில் வந்தவன் பெயரும் ஒரே பெயர். அதே நீலாம்பரன் தான் நாவலினுடைய இறுதியில் சுதந்திர போராட்டத்தில் இருக்கிறான். அப்படின்னா நிறைய பெயர்கள் காலத்தில் ஒரே ஆள். இப்போ என் பெயர் என் தந்தையின் தாத்தாவினுடைய பெயர், நாளை அது இன்னொருவருடைய பெயராக மாறும். சில பெயர்கள் காலத்தில் அப்படியே இருக்கு. அந்த பெயர்களுடைய தொடர்ச்சியின் வழியாக கால மாற்றத்தை தாண்டி அந்த மனிதனும் நினைவுகளும் காப்பாற்றப்படுறாங்க. அப்ப அக்னி நதி அப்படிங்கக்கூடிய நாவலை எளிதாக படிக்க முடியுமா? நீங்கள் ஒரு துப்பறியும் கதையை படிப்பது போல, காதல் கதையை படிப்பது போல படிக்க முடியுமா என்றால் கட்டாயம் முடியாது.
வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. போல் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம்.
கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம்.
கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும். வகுத்தான் வகுத்த வகையல்லார் கோடி தொகுத்தார்க்குந் துய்த்த லரிது முயூவ விளக்க உரை. ஊழ் ஏற்படுத்திய வகையால் அல்லாமல் முயன்று கோடிக்கணக்கான பொருளைச் சேர்த்தவருக்கும் அவற்றை நுகர முடியாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. கோடிப்பொருள் சேர்ந்திருந்தாலும் இறைவன் விதித்த விதிப்படிதான் நாம் அதை அனுபவிக்க முடியுமே தவிர நம் விருப்பப்படி அனுபவிப்பது கடினம். கலைஞர் விளக்க உரை. வகுத்து முறைப்படுத்திய வாழ்க்கை நெறியை ஒட்டி நடக்காவிட்டால் கோடி பொருள் குவித்தாலும் அதன் பயனை அனுபவிப்பது என்பது அரிதேயாகும்.